இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித தியோடரா குரின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த தியோடரா குரின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித தியோடரா குரின் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு அக்டோபர் இரண்டாம் அன்று பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்து குடும்பத்தின் பாரம் தன்னுடைய தோள்களில் விழுந்தது. தாயாரையும் சகோதரியையும் கவனித்துக் கொண்டிருந்த இவர் இளம் வயதிலிருந்து கடவுளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் துறவியாகி நோயாளிகள், ஏழைகள், குழந்தைகள் ஆகியோர்களுக்காக பாடுபட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் அமெரிக்காவின் இந்தியானா மாநிலத்திற்கு நான்கு சகோதரிகளுடன் பயணம் செய்து புனித வூட்ஸ் மேரி என்ற சபையை நிறுவி அச்சபையின் தலைவியாக பொறுப்பேற்றார். பெண்களுக்கு கல்வி அளிக்கும் நோக்கில் கல்வி நிறுவனத்தையும் தொடங்கினார். இதன் மூலம் கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கு புதிய வாழ்வை உருவாக்கினார். இவரது வாழ்க்கை பல சவால்களால் நிரம்பியது. உடல் நலக்குறைவு, பணப்பற்றாக்குறை, மொழி தடைகள், சமூக எதிர்ப்பு ஆகியவற்றை இவர் சந்தித்தார். ஆனால் கடவுளின் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் உறுதியால் அனைத்தையும் கடந்து சமூகத்திற்கு பெரும் நன்மை செய்தார். இவ்வாறு கடவுள் மீது முழு நம்பிக்கை கொண்டு தனது பணியை செய்த இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு மே பதினான்கு அன்று இறந்தார். இவரின் பணி அமெரிக்காவில் கல்வி மற்றும் சமூக சேவைகளின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தது. இவ்வாறு பல இடையூறுகள் மத்தியிலும் இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு தனது பணியை ஏழை எளியவர்களுக்காக அர்ப்பணித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.